ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்க நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது நம்மளோட ஆனந்த நாவல் கீதம் சேனலை. என்ன சகோதரிகளே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? குட். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. உயர் மட்டத்து பிள்ளைகளுக்கு பணம் ஒரு பொருட்டே இல்லை. கவர்மெண்ட்டை ஏமாற்ற வரி சலுகை இப்படி பல காரணங்களுக்காக பிள்ளைகள் பெயரிலும் பேங்கில் கோடிக்கணக்கில் பணம் கிடக்கும். முன்பாவது பேங்க்கு போனால்தான் பணம் எடுத்து செலவு பண்ண முடியும். ஆனால் இன்று அப்படி இல்லையே. கையிலேயே ஃபோன் இருக்கு. எத்தனை கோடி பணம் என்றாலும் உடனே எடுக்கவும் கொடுக்கவும் முடியும். பண பரிவர்த்தனை ஆன் ஆன்லைனில் வந்த பிறகுதான் பேங்குகள் நிறைய கொள்ளையடிக்கின்றன. ஒரு முறை பணம் எடுத்தா இருபத்தி எட்டு ரூபாய் பிடிக்கிறாங்க. நம்ம ஆட்கள் எடுப்பது என்னவோ குறைந்தபட்சம் நூறு ரூபாய். அதில் இருபத்தி ரெண்டு நடுத்தர குடும்பத்து நம்மளோட நடுத்தர குடும்பத்து ஆட்கள் எடுப்பது என்னவோ குறைந்தபட்சம் நூறு ரூபாய். அதில் இருபத்தி எட்டு ரூபாய் போய்விட்டால் என்ன ஆகும்? இந்த ஆன்லைன் பண பரிமாற்றம் வர்த்தகம் எல்லாம் நல்லதுதான் என்றாலும் அதிலும் நிறைய திருட்டுத்தனம் நடக்கிறது. பணக்கார வீட்டு பசங்களுக்கு பணம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இள வயது, எதையும் உடனே செய்துவிடும் வேகம், கட்டுப்பாடு இல்லாத சூழ்நிலை எல்லாம் சேர்ந்து அவர்களுக்கு சில சிறு விஷயத்திலேயே கெட்ட சிறு வயதிலேயே கெட்ட பழக்கங்கள் வந்துவிடுகிறது. ஒரு சில பிள்ளைகள் இதற்கு விதிவிலக்கு. சில்விகாவை அவன் பார்த்தவரை பெரிய இடத்து அல்ட்ரா மாடர்ன் பெண்ணாக தெரியலை. ஆனால் அவள் நண்பர்களை பார்த்தபோதோ பக்கென்று இருந்தது. அவர்கள் நடைமுறை பாவனையே வித்தியாசமாக இருந்தது. அதை பார்த்துத்தான் பயந்து போனான். ஒரு வழியாக கூட்டம் குறைந்து நெருங்கிய உறவினர்கள் மட்டும்தான் இருந்தார்கள். அவர்களுடன் மணமக்களும் சேர்ந்து சாப்பிட்டார்கள். பிறகு சில்விகாவை அவள் அறைக்கு அழைத்துச் சென்ற தூவிகா அவள் நகைகளை கழட்டி பத்திரப்படுத்தி சேலை மாற்றி மேக்கப் கலைத்து குளித்துவிட்டு வா என்று அனுப்பிவிட்டு நகை புடவைகளை பெட்டிகளிடம் வை பெட்டிகளில் வைத்து பாட்டியிடம் கொடுத்து வீட்டிற்கு அனுப்பிவிட்டு சில்விகாவிற்கு புதிய சேலை கட்டி மிதமான ஒப்பனையுடன் வெளியே வந்தார்கள். பரதநிதியும் குளித்து உடைமாற்றி வேறு உடையில் இருந்தான். நெருங்கிய உறவினர்களுக்கு அறை புக் பண்ணியதால் இரவு அங்கேயே தங்கிவிட்டு காலை உணவு முடிந்து வீடு திரும்பலாம் என்று சொல்லிவிட்டார்கள். பரசுகன் பரதாவிடம், உங்களுக்கு சூட் புக் பண்ணி இருக்கேன், இங்கேயே தங்கிவிடுங்கள் என்றார். அவனோ, வேண்டாம் மாமா, நானும் சில்வியும் வீட்டுக்கே போய்விடுகிறோம், மற்றவங்க நாளை காலை வரட்டும் என்றான். ஏ மாப்பிள்ள, உங்களுக்காகத்தான் என்று பரசுகன் தொடங்க, வேண்டாம் மாமா ப்ளீஸ் என்றதும், விடு பரசு, பரதா உன் இஷ்டம் போல் உன் வீட்டுக்கே கிளம்பு என்றார் மரதவேல். பரதா அப்பா அம்மா நீங்க எல்லாரும் இங்கேயே தங்குங்க, காலையில நிதானமா வாங்க என்றவன் வா என்று சில்வியை அழைத்து கொண்டு தன்னுடைய காரில் கிளம்பினான். பரசுகன் பவளம் உமையாளிடம் விடைபெற்று வீட்டிற்கு குடும்பத்துடன் சென்றார். பிரமோத் அவன் காரில் சென்று விட்டான். வீடு வரும் வழியில் சில்விகா சற்று நேரம் விழித்து இருந்தவள் பிறகு தூங்கிவிட்டாள். வீட்டில் காரை நிறுத்தி இறங்கிய பரதநிதி கதவை திறந்துவிட்டு சில்விகாவின் கன்னத்தில் தட்டி எழுப்பினான். திரு திருவென விழித்தவளை காரில் இருந்து இறக்கி உள்ளே அழைத்து சென்று கதவை பூட்டியவன் மனைவியை தன் கைகளில் அள்ளிக்கொண்டு தன் அறைக்கு சென்றான். சில்விகாவிற்கு லேசான தூக்க கலக்கம். திருமணமான இத்தனை நாளில் பரதநிதி இயல்பாக அவளை தொட்டு பேசியிருக்கான் தான். அவள் முன் இடையில் துண்டு மட்டும் கட்டிக்கொண்டு வந்து நின்றிருக்கிறான் தான். ஆனால் இன்று போல் ஒரு நாளும் அவன் அவளை தூக்கினது இல்லை. அறைக்குள் வந்தவன் இனிதாக அதிர்ந்து நின்றான். அவன் கைகளில் இருந்த சில்விகாவும் அப்படியே மலைத்து போனாள். வரும்போதுதான் தூவிகா அறை ரெடியாகிவிட்டது, உங்க அறைக்கே போகலாம் என்று இருவரிடமும் சொல்லி இருந்தாள். அறை முழுவதையும் மாற்றி விட்டார்கள். அதனால் அறையின் கதவையும் மாற்றிவிட்டார்கள். இன்றைய நவீன காலத்து எலக்ட்ரான் சிஸ்டத்து கதவுதான். முதலில் இந்த கதவு வைக்க அவன் விரும்பலை. காரணம், அவர்கள் அறைக்குள் அவர்கள் மட்டும்தான் போக முடியும், வேறு யாரும் வரப்போக முடியாது. ஏனென்றால் ஹை டெக்னாலஜியில் உருவான கணவன் மனைவி இவர்கள் இருவரின் கைரேகையை வைத்தால்தான் திறக்க முடியும். வீட்டிற்குள் எதற்காக இவ்வளவு பாதுகாப்பு என்றுதான் வேண்டாம் என்றான். ஆனால் பவளம்தான் சில்விகா நிறைய வைர நகை வீட்டில் வைத்திருக்கும், பொறுப்பான ஆளும் இல்லை. எனவே நாம கவனமா இருக்கணும். உன் அறையில் மறைவாக சேஃப்டி லாக்கர் நகைகளுக்காக இருக்கும். அதை தாண்டி நீங்க ரெண்டு பேரும் வெளியூர் போனால் கூட பாதுகாப்பா இருக்க இந்த கதவு இருந்தா நல்லா இருக்கும் என்று சொல்லி பரதாவை சம்மதிக்க வைத்தார். இப்பவும் தன் கையோடு மனைவியின் கைரேகையை வைத்துத்தான் திறந்தான். சர்ப்ரைஸா இருக்குல்ல என்று தூவிகா சொன்ன இருக்கட்டும் என்று தூவிகா சொன்னதால் இதுவரை சில்விகா கூட இந்த அறைக்குள் இதுவரை வரலை. அவர்கள் உள்ளே நுழைந்ததும் ஆட்டோமேட்டிக் லைட், ஃபேன், ஏசி ஓட ஆரம்பித்தது. இது சில்விகாவிற்கு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அவள் வீட்டிலும் இதே சிஸ்டம்தான். அவள் வியந்தது அந்த அறையின் இன்டீரியர் தான். ஒரு பக்க சுவர் முழுவதும் இருவரின் புகைப்படம் த்ரீ டி எஃபெக்டில் இருந்தது. அதை வைத்த கண் வாங்காமல் இருவருமே பார்த்தார்கள். அவள் ரொம்ப ஆச்சரியப்பட்டது பரதநிதியின் போட்டோ தான். அத்தனை தத்ரூபமாக இருந்தது. அதைவிட அந்த போட்டோவில் முகம் கொள்ளா புன்னகையுடன் இருந்தான். திருமணமான இத்தனை நாளில் அவன் சிரித்தே பார்த்தது இல்லை. அதுவும் இப்படி கூட இவனால் சிரிக்க முடியுமா என்ன என்றுதான் நினைத்தாள். ஏன் ஏன் பரதநிதி கூட நான் இப்படி சிரிப்பேனா என்றுதான் நினைத்தானே. இந்த போட்டோ சமீபத்தில் எடுத்தது இல்லை என்று தெரிந்தது. சில்விகா பெரிதாக எந்த மேக்கப்பும் இல்லை, நகையும் இல்லாமல் இயல்பாக சிரித்தபடி உள்ள போட்டோ. பரதநிதி மனைவியை தோளோடு அணைத்தபடி, இதெல்லாம் உன் அக்காவின் வேலையா என்றான் சிரித்தபடி. தெரியலை, என்னை உள்ளேயே அவள் விடலை என்றாள். ஸ்விட்ச் எல்லாம் ஆட்டோமேட்டிக், பெரிய ஏசி, அறை ஜில்லென்று இருந்தது. பெரிய அழகிய மர வேலைப்பாடு கொண்ட ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதன் கீழே பெரிய அடுக்கு அடுக்கடுக்கான டிரா, ஒரு பக்க சுவர் முழுவதும் வார்ட்ரோப், அலமாரி, அதிலேயே ஒரு பெரிய ஃப்ரிட்ஜு, மறுபுற சுவற்றில் வித்தியாசமான டிசைன்கள், அழகான தஞ்சாவூர் ஓவியங்கள், ராதாகிருஷ்ணன் ஓவியங்கள், அத்துடன் குட்டி கண்ணனின் ஓவியங்கள் அனைத்தும் கண்ணை பறித்தது. அப்படியே பால்கனிக்கு சென்றாள். அங்கே அழகான ரெடிமேட் ஊஞ்சல் ஊஞ்சல் ஸ்டாண்ட் நிறைந்து நின்றது. தாராளமாக இரண்டு பேர் அமர்ந்து ஆடலாம். மேலும் அழகான தொட்டிச் செடிகள், அதில் நை நைட்குவின் மலர்கள், முல்லை மலர் தொட்டிகள், அழகாக கொடிகள் பின்னப்பட்டு இருந்தது. அங்கிருந்து பாத்ரூமிற்கு சென்று பார்த்தார்கள். நவீன வசதிகள் அனைத்தும் இருந்தது. கண்ணன் கண்ணை பறித்தது. வெளிநாட்டில் இருக்கும் அத்தனை வசதியும் இருந்தது. பரதநிதிக்கு புரிந்தது. அவர்கள் கொடுத்த அவர்கள் கொடுத்த கொட்டேஷன் கூலிக்காக மட்டும்தான். பொருட்கள் அனைத்தும் வெளிநாட்டு தரத்தில் இருந்தது. பாத்ரூமிலேயே இடத்தை அடைக்காமல் வாஷிங் மிஷின், ட்ரையர் என்று அத்தனை வசதியும் இருந்தது. அறையின் ஒருபுறம் கிங் சைஸ் கட்டில் அலங்கார வளைவுகளுடன் இருந்தது. அதில் உயர்தரமான ஆளை விழுங்கும் மெத்தை, தலையணை, பிளாங்கெட் என்று அனைத்தும் நவீனமாக இருந்தது. வெறும் ஒரு லட்சம் ரூபாய் தான் கொட்டேஷன் அனுப்பினார்கள். இவன் கொடுத்து விட்டான். சுவற்றில் மிகப்பெரிய டிவி, ஹோம் தியேட்டர் ஒருபுறம், நவீன மேஜை, அதில் கம்ப்யூட்டர், அதன் கீழே நிறைய டிரா. அது அந்த அறையில் இல்லாத வசதிகளே இல்லை. அந்த அளவு இருந்தது. பார்த்தவர்கள் மெல்ல நடந்து மெத்தையில் வந்து அமர்ந்தார்கள். லைட் எப்படி ஆன் பண்றது என்று அவன் விழிக்க, அவள்தான் கட்டிலின் தலைமாட்டில் இருந்த டிசைன்களில் இருந்து ஒரு ரிமோட்டை எடுத்து இது லைட் ஃபேன் என்று அதற்கான பட்டன்களை சொல்லிவிட்டு லைட் ஆஃப் பண்ணினாள். அழகான விடிவிளக்குகள் எரிந்தது. பரதநிதி மெல்ல அவளை தன்மேல் சாய்த்து அவள் விரல்களை மெல்ல வருடினான். அவள் கழுத்தில் அவன் முகம் புதைத்து வாசம் பிடித்தான். அவன் மீசை முடி கழுத்தில் குத்தி குறுகுறுக்க அவளுக்கு கூச்சமாக இருந்தது. அவள் உடல் நடுங்கி சிலிர்த்தது. அவன் இடதுகை மெல்ல அவள் இடை வருடியது. தன் ஒற்றை கையால் அவளை அவள் வயிற்றில் கை கை வைத்து அழுத்தி தன்னுடன் இழுத்து கொண்டான். சில்விகா மெல்ல திரும்பி அவன் மார்பில் முகம் புதைத்து கொண்டாள். அவன் தன் முதல் முத்தத்தை அவள் நெற்றியில் இட்டவன் மெல்ல அவள் முகம் முழுவதும் தன் ஈர இதழ்களால் கோலமிட்டான். அவள் கழுத்தில் அவன் கட்டிய தாலி மட்டும் இருந்தது. மெல்ல அவன் பற்களால் அவள் காது மடல் கடித்து அவள் காதுக்குள் ஊத அவள் உடல் சிலிர்த்து போனது. மெல்ல கீழிறங்கி அவள் கழுத்தில் முகம் புதைத்து அவள் வாசம் இழுத்தான். அவன் விரல்கள் எல்லை தாண்டி கணவன் என்ற உரிமையில் கன்னியின் மேனியில் கைத்தடம் பதித்து களம் காணும் காளையாய் அவன் அவளுடன் தாம்பத்திய களம் காண தொடங்கினான். திருமணமான அன்றே அவன் அவளை தொடாத காரணம் அவள் அவளுக்கு பிடித்தமான சூழ்நிலையில் மனமொத்து தன்னுடன் இணைய வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் இவன் முக்கியமான ஒன்றை மறந்துவிட்டான். அவளுடைய சௌகரியத்தை பார்த்தவன் அவள் மனதை படிக்க மறந்து போனான். இருவேறு வாழ்க்கை தரத்தில் பிறந்து வளர்ந்தவர்கள் கணவன் மனைவி ஆகும்போது நிறைய நடைமுறை சிக்கல்கள் வரும். இயல்பாகவே பெண்கள் திருமணமாகி புகுந்த வீட்டிற்கு போனபின் பிறந்த வீட்டு ஏக்கங்கள் நினைவுகள் வரும். எளிதாக ஒன்ற முடியாமல் தவிப்பார்கள். கணவனின் ஆதரவுதான் அவர்களை சமாதானப்படுத்தும். இங்கே திருமணமானதில் இருந்து பரதநிதி அவளுடன் எதை பற்றியும் பேசலை. ஏன், அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் மற்றவர்களை பற்றி விசாரித்து கொள்ள கூட இல்லை. இயல்பாகவே அவன் அதிகம் பேச மாட்டான். எதையும் செயல் வடிவத்தில்தான் காட்டுவான். மனைவியையும் மனைவியும் அதுவும் புதிதாக வந்தவளிடம் அவனை பற்றி சொல்லி அவளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டாமா? அவன் வரும் நேரம் அவள் தூங்கி விடுவாள். அதுவும் இரண்டு நாள் தவிர மற்ற நாட்களில் அவள் மாமியார் அறையில் தங்கிவிட அவன் தம்பியின் அறையில் தங்கிவிட்டான். கண்ணால் கூட அவளை பார்க்கவில்லை. அவனுடைய முழு கவனமும் தொழில் மீதுதான் இருந்தது. சில்விகா பெரிதாக எதையும் எதிர்பார்த்து அவனை திருமணம் பண்ணிக்கொள்ளவில்லை. ஆனாலும் இந்த வயதிற்கே உரிய ஆசைகள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அவளுக்கும் உண்டு. அவள் அவனிடம் அதிகம் எதிர்பார்த்தது அவளுடன் அவன் அமர்ந்து பேசுவானா என்றுதான். ஏனென்றால் அவனை பற்றி அவன் வீட்டார் சொன்னதுதான் அவளுக்கு தெரியும். அவனுக்கு அதுதானும் தெரியாது. ஏனென்றால் அவன் அவள் வீட்டாரோடு அதிகம் பேசி பழகியது இல்லை. தேவைக்கு மட்டுமே பேசி பழகியதால் அவளை பற்றி எதுவுமே அவனுக்கு தெரியாது.